இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சுடுகஞ்சி வடகம், தாளிப்பு வடகம் வச்சு துவையல். இதுதான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட். தாளிப்பு வடகம் வச்சு துவையல் எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. வடகம் வச்சு நம்ம துவையல் அரைக்க போகிறோம். வடகம் ஒரு உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வடகம் எப்படி செஞ்சேன்றது வீடியோ போட்டிருக்கேன். ஒரு உருண்டை வடகம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் இந்த மூடியில் வந்து இவ்வளோ எடுத்துட்டு வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகா, உப்பு, புளி வந்து இந்த சைஸ் புளியை நான் ஆல்ரெடி எடுத்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வடவத்தை வதக்கிட்டு இது எல்லா சாமானையும் வச்சு அரைச்சிருவோம். கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். வடவத்தை போட்டுக்கலாம். வடவமே நல்லா வாசனையாக இருக்குது. பொரிஞ்சிரட்டும், தீஞ்சிடக்கூடாது. கடுகு வெடிக்கிற சத்தம் நல்லா கேட்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி திருவில் அப்படியே பல்லு பல்லாக தான் கீறி வச்சுருக்கேன். உப்பு, மிளகா, அப்புறம் இந்த கொஞ்சம் புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு இந்த வடவத்தை எடுத்து இதில் போட்டுடலாம். இதை அரைச்சிக்கலாம். தாளிப்பு வடகம் வச்சு துவையல் அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுடுகஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, கட்டு சாதம் கட்டி எடுத்துகிட்டு போனால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.